அவங்க வந்து நம்ம திருக்கூட்டத்தில் ரொம்ப பழ அடியார், மாணிக்கவாசகர் வார்த்தையில் சொல்கிறத பழ அடியார். அதாவது ஒளியரசு ஐயா இருக்கிறார் இல்லைங்கய்யா, அவர்கிட்ட தீக்கை வாங்கினவங்க. ஒளியரசு ஐயாட்ட தீக்கை வாங்கினவங்க 2011 உடுமலைப்பேட்டையில் தேவார பாடசாலை தொடங்கும் போதிலிருந்து நம்ம கூட இருக்கிற இந்த கூட்டத்தில் இவங்க மட்டும்தான். இவ்வளவு பேரில் 2011 படிக்கிறது அவங்க தான். ஆமாம், 2011 தேவார பாடசாலையில் இருக்கிறாங்க. அவங்க அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லுவாங்க. வெளியே வேணா உட்காந்து பழகிட்டு வாங்க போவாங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இதான் காரணம். எல்லாரும் ஓடுன மாதிரி தெரியுது. ஏன் ஒரு லிமிட்டாக போங்கப்பா. சரி பரவாயில்ல,
சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் குருவ அருள்
எல்லாரையும் கூப்பிடு, கடைசியில் எல்லாரும் சேர்ந்து பாடுவோம்.
அருட்கோணா.
அருட்கோனாகுவானும் குரு. அடியேன் பத்மாவதி. கொன்றசீர் பரவுவார் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகளை போற்றி. இன்று திருவாசகத்தில் ஆனந்தாதீதம் 92வது மந்திரம் அடியேன் பேச அருள் கூட்டியுள்ளது. மையிலங்கு நற்கன்னி பங்கனே வந்தனை பணி கொண்டவின் மலர் கையில் பொற்கிண்ணம் என்றலால் அரிய என்றுனை கருதுகின்றிலேன். மெய்யிலங்கு வெண்ணீற்று மேனியாய் பொய்மையன்பர் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார் பொய்யிலிங்கு எனை புகுதவிட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தமாவதே. முன்னுரை. மந்திரம் 91இல் இறைவன் தனக்காக வந்ததையும் நயனத்தீக்கை தந்ததையும் மறந்தேன் என கூறுகிறார். மந்திரம் 92இல் உங்கள் பெருமையை அறியாமல் போனேன் என்கிறார். பொழிப்புரை. இறைவன் உமை ஒரு பாகன், திருநீறு பூசியவன், குருவாக வந்து ஆட்கொண்டவன். அந்த இறைவனை நான் அரியவனாக நினைக்கவில்லை. குழந்தையின் கையில் பொற்கிண்ணம் கிடைத்தால் எப்படி
இதில் வச்சிரு.
பொற்கிண்ணம் உள்ளது போல் எனக்கு உன் மதிப்பு தெரியவில்லை. நீ கிடைப்பதற்கு அரிய பொருள். உண்மையான அன்பர்கள் உன் திருவடியை அடைந்து விட்டார்கள். என்னை இந்த உலக வாழ்க்கையில் இருத்தினாய். என்னை இங்கு விட்டுவிட்டு நீ சிவலோகம் செல்வது பொருத்தமா? நீங்களே சொல்லுங்கள். விளக்கம். அம்மையின் கண்களை நற்கண்ணி என்கிறார். அக்கண்கள் அருள்விழி. அபிராமி பட்டரும் விழிக்கே அருளுண்டு என்று அபிராமியை அம்மையை சொல்லுகிறார். வெந்நீற்று மேனியாய் இறைவன் குருவாக வருவதை காட்டுகிறது. வெந்நீரு ஞான யோக அடையாளம். வரி 2 பனி கொண்ட பின் மலர் கையில் இலங்கு பொற்கிண்ணம் என்றலால் அரிய என்றுனை கருதுகின்றேன்.
நூல்களால் அறிந்து கொண்டபின் அரிய பொருளாக எனக்கு தெரிந்தாய். நீ என்னை பணி கொண்டபின் உன்னை அலட்சியப்படுத்தினேன். உதாரணம், மெட்ரிக் பள்ளி ஆசிரியரும் அரசு பணி ஆசிரியரும். அரசு பணி ஆசிரியருக்கு தலைமை ஆசிரியர் சம்பளம் தருவார், அவரை எதிர்த்து பேசுவார். மற்றொரு உதாரணம், திருமணத்திற்கு பெண் கொடுப்பது, பெண் கிடைத்தவுடன் திட்டுவது. மெய்யிலங்கு உண்மையான அன்பர்கள் மோட்சம் பெற்றார்கள். உன் அருளுக்கு அழகில்லை. உன்னை பார்த்து கொண்டிருப்பது என்றால் நான் இந்த உலகில் இருக்க தயாராக இருக்கிறேன். எவ்வுயிர்க்கும் சேமநிதி. இது அம்மாவும் குழந்தையும் உள்ளது போல. அம்மா எப்படி குழந்தைக்கு சேமநிதி மாதிரி தன்னோட அன்பை வழங்குறாங்களோ அதே மாதிரி இறைவனும் நமக்கு வழங்குறார். இதவே சுந்தரர் ஏழாவது திருமுறையில் 83ஆம் பதிகத்தில் 7ஆம் மந்திரத்தில் போன வியாழக்கிழமை தான் ஐயா இது நடத்தினார். இந்த மந்திரம் எனக்கு உடனே அது இதாச்சு. கொம்பன் உன்னுடையாக கூரனை நீரணிந்த வம்பனை எவ்வுயிர்க்கும் வைப்பனை உப்பமரா செம்பொனை நன்மணியை தென் திருவாரூர் புக்கு என்பொனை என்மணியை என்றுகொள் எய்துவதே. எவ்வுயிர்க்கும் சேமநிதி, எல்லா உயிருக்கும் தேவைப்படும் போது கொடுக்கும் செல்வமாக சிவபெருமான் உள்ளான். பதவுரை. மையிலங்கு மையிலங்கு விளங்குகின்ற வந்து குருவாக வந்து பணி கொண்டபின் அடிமை கொண்டபின் மழன குழந்தை மெய்மை மேவினார் வீடு பெற்றார்கள். பதிகம் முதலிய பொருள் உண்மையான அன்பு கொண்ட சிவனடியார் பலர் வீடு பெற்றனர். திருச்சதகம் முதலிய பொருள் ஆனந்தாதீதம். இது பக்தி வைராக்கியம் விசித்திரம். என்னை இந்த உலகில் விட்டுவிட்டது எனக்கு பிடிக்கவில்லை. இது பற்றின்மையை கூறுகிறது. ஆனந்தாதீதம் ஆனந்தம் சிவனை அதிகமாக அனுபவிப்பது. நன்றி, வணக்கம்.
இவங்களும் அந்த பண்டிதமணியினுடைய வரையறையிலிருந்து சிறப்பாக தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மந்திரத்தில் மாணிக்கவாசகர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, உன்னை நான் பார்ப்பதற்கு முன்பு நீ எனக்கு அரிய பொருளாக தெரிந்தாய், நீ கிடைச்ச பிறகு நான் ஒரு அலட்சியப்படுத்துகிறேங்கிறார். அதுதான் அவங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சொன்னது. மெட்ரிகுலேஷனில் ஸ்கூலில் இருக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூல் வேலையில் ஒரு தாகம் இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூல் வேலை கிடச்சிட்டுனா அங்கேயே வேலை செய்ய மாட்டாங்கன்னு ஒரு உதாரணத்தை அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு மாணிக்கவாசகர் ஒரு உதாரணம் சொல்கிறார் பாருங்க, அதுதான் அவங்க சொன்னாங்க. அதாவது மழை கையிலங்கு பொற்கிண்ணம் என்றால் என்ன பொருள்? குழந்தை கையில் ஒரு தங்க கிண்ணம் கிடைச்சா குழந்தைக்கு அந்த கிண்ணத்தினுடைய மதிப்பு தெரியாது.
தெரியாது.
எனக்கு நீ கிடைத்தாய், உன்னை நான் எவ்வாறு கருதி விட்டேன், குழந்தை கையில் கிடைத்த தங்க கிண்ணம் போல நான் அலட்சியப்படுத்தி விட்டேன்கிறார். அதைத்தான் இதில் அந்த உருக்கமான வரி இந்த வரி. மலக்கை இலங்கு பொற்கிண்ணம் என்றலால் அரியை என்றுனை கருதுகின்றிலேன். வருத்தப்படுறார். மெய்யிலங்கு வெண்ணீற்று மேனியாய் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். பொய்யில் அங்கனை புகுத விட்டு, பொய்யில்னா உலக வாழ்க்கையில் என்னை இங்கே விட்டுட்டு நீ எல்லாரு கூடயும் போயிட்டா, யாரை தனியாக விட்டுட்டு போயிட்டா, என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்கிறார். பொய்யில் அங்கனை புகுத விட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தம் ஆவதே. பொருத்தம் ஆவதேன்னா யாரோ ஒருத்தர் இப்படி செஞ்சா பரவாயில்ல, நீயே இப்படி செஞ்சு விட்டிய, என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டேன்னு யார்கிட்ட கேட்குறாரு?
இறைவன்ட்ட கேட்கிறாரு.
இறைவன்கிட்ட கேட்கிறார். ஒரு உருக்கமான திருவாசகம். அதை மிக சிறப்பாக முழுமையாக சொன்னாங்க, அவங்களுக்கு நன்றி. அடுத்து நம்முடைய குழந்தை.